உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இரும்பு கரம் கொண்டு குற்றங்களை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியா அரசு, இந்த திருட்டு திராவிட அரசு, இந்த திருட்டு ஓட்டு போடக்கூடிய கள்ள ஓட்டு திமுக அரசு, இது என்ன செய்யுது அப்படின்னா, இந்த வருடம் துவங்கி 36 நாட்கள் தான் ஆகுது. அதாவது இந்த ஜனவரியிலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் 36 நாட்கள்ல 95 பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு, பதிவாயிருக்கு. இதை தான் இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டு இருக்காங்களா இந்த விடியா அரசு அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. மக்கள் வந்து இதை வந்து நம்ம கடந்து போயிட முடியாது, எளிதாக கடந்து போயிட முடியாது. கூட்டு பாலியல்ல இருந்து வேற இடத்துல இருந்து வரக்கூடிய பெண்கள் முதற்கொண்டு ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் வந்து இந்த ஆண்டு இந்த திமுக விடியா திமுக மூலியமா நிரூபணமாயிருக்கு. அப்ப எப்படி வந்து மக்களை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத மக்களாகிய நம்ம உணரணும். இப்படி ஒரு கேவலமான செயலை யார் செய்யறா அப்படின்னா இந்த திமுக அரசு. இதுல குறிப்பா வந்து இப்ப அந்த ஈசிஆர் ரோட்ல பயணம் செய்யும் பொழுது குறுக்க காரை நிப்பாட்டினப்ப ஒரு பையனை கூப்பிட்டு, சந்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய பையனை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க விட்டாங்க. அவங்க வந்து அதிமுகவோட பின்புலத்துல இருக்காங்க, அவங்களுக்கு திமுக இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்க சித்தப்பா அங்க இருக்காரு அப்படின்னு அந்த பையன் சொன்னாப்ல. சரி, அந்த சந்துருவை வந்து ஓட்டுநரா இருக்கக்கூடிய இயக்க சொன்னது யாரு? சந்தோஷ். அந்த சந்தோஷ் யாரு? திமுக ஊராட்சி மன்ற தலைவரோட பையன். அதானே? ஏன் அதை பத்தி வாய் திறக்கல? சந்தோஷ்ங்கிற நபரை கூட மூஞ்ச காட்டல. அப்ப ஒரு தவறு செய்யணும் அப்படின்னா, கொடி கட்டி பறக்கணும் அப்படின்னா நீங்க திமுக கொடியை கட்டி இந்த வேலையை செஞ்சிருவீங்களா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் உண்மை. எங்கெங்கெல்லாம் குற்றம் நடக்கிறதோ குற்றத்தின் வேரை தேடி போகும் பொழுது, அதுவும் குறிப்பிட்ட காலகட்டத்துல இப்ப பாலியல் குற்றத்தோட வேரை தேடி போகும் பொழுது திமுக சார்ந்த நபர் ஒருவர் இருக்கிறது மிக ஒரு ஆச்சரியமா இருக்கு. யாருக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா ஐயா ஸ்டாலினுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனா மக்கள் நமக்கு தெரியும், இது தொன்று தொட்டு அவர்கள் வழி வழியா செய்யக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, இந்த பாலியல் குற்றச்சாட்டு. வழக்கு பதிவாயிருக்கு, நம்ம ஒன்னும் சும்மா சொல்லல. 95 வழக்குகள் பதிவாயிருக்கு. கூட்டு பாலியல் இருந்து தனிப்பட்ட பாலியல் வரைக்கும். கேவலமா இல்ல? இததான் ஐயா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதா சத்யராஜ் அண்ணனோட மகள் இருக்காங்களே திவ்யா, அவங்க சொன்னாங்களே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அரசுனா அது திமுக அரசுனாங்களே. இப்படி கூட்டா சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்யறதுதான் பாதுகாப்பா? அதை வேடிக்கை கைகட்டி வேடிக்கை பார்க்கறது தான் பாலியல். வாயில என்ன மாதிரி வருதுன்னு தெரியல. இந்த திமுக அரசு இந்த வேலையை தொடர்ச்சியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. தவறு செய்பவன் திமுக காரனா ஒட்டணும் அப்படின்னு எழுதப்படாத சட்டம். இதுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் இருந்து பணிஞ்சு போறதுக்கான காரணம் என்ன? ஆளுகிற அரசு தன் கட்சியை அவர் ஆட்சியை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கக்கூட அதிகாரிகளை வந்து மடைமாற்றம் செய்து இந்த வேலையை தான் செய்யணும், இதை தான் செய்யணும்னு சொல்லி தொடர்ச்சியாக இது போல குற்றங்கள் ஏற்பட காரணமா இருக்கு. இந்த வேலையை தொடர்ச்சியா யார் செய்யறா அப்படின்னா இந்த விடியா திமுக இரும்பு கரம் கொண்டு. ஒருவேளை இரும்பு கரமா இருக்கிறனாலதான் அவங்களுக்கு உணர்ச்சி இல்லையோ இதயம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
கேவலமா இல்ல? இது பாலியல் குற்றங்கள் மட்டும் 95, கொள்ளை கொலை இது தனியா எடுத்துட்டு போனா அது தனியா வருது. கடன், அதாவது இந்த திமுக ஆட்சியில மட்டும், இந்த 4 ஆண்டு காலம் ஆட்சியில மட்டும் ஏகப்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. 50க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. வெக்கமா இல்ல? ஒண்ணுமே இல்லாம ஒரு உருட்டு உருட்டுறாரு எங்க ஐயா ஸ்டாலின். இரும்பு கரம் கொண்டு எல்லாத்தையும் குற்றங்களை அடக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு வந்து ஒரு விடியல் ஆட்சி செய்து கொண்டிருக்கோம். திராவிட மாடல் தாங்க. திராவிட மாடல்னா இப்படிதானா? இப்ப பெரியாரோட சர்ச்சை போகும்பொழுது பெரியார் எப்படிலாம் இருந்தார், ஆற்றங்கரையில் எப்படிலாம் இருந்தாரு, விலை மாதுகளா தன் மனைவியை சித்தரிச்சாரு, இப்படிலாம் கேட்கும்போது ஓ இதைதான் பின்பற்றி இப்ப திமுக அரசு வருகிறதோ, ஓ இதுதான் வந்து இப்ப பாலியல் குற்றங்களுக்கான காரணமா இருக்கிறதோ, அண்ணாவின் பேரை கொண்ட பல்கலைக்கழகத்திலேயே பாலியல் குற்றச்சாட்டு ஏற்பட காரணம் என்ன? அப்ப இவ்வளவு நாட்கள் வந்து கண்மூடித்தனமாக இந்த அரசு செயல்படுவதற்கு காரணம் மக்களுடைய இயலாமை, மக்களுக்கு தெளிவு இல்லாதது. அதுதான். அதை வைத்துக் கொண்டு இந்த அரசு தொடர்ச்சியாக இந்த வேலைகளை செய்யறத பார்த்துட்டு இருக்கு. தன் கட்சிக்காரர் என்பதால் ஆதரித்துட்டு இருக்கு. மாற்றுக்கருத்து இருக்கா? அதாவது இவர்களுக்கு ஒரே ஒரு எதிரி என்றால் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மட்டும்தான். அவர்களை எதிர்க்க நேரடியாக வாய் திறக்க மாட்டாரு. யாரு? ஐயா ஸ்டாலினும் சரி, அவர் மகன் சின்ன ஐயா இருக்காரு பாருங்க முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அவரும் வாய் திறக்க மாட்டாரு. அக்கா கனிமொழி வாய் திறந்ததுக்கே வாங்கி கட்டிட்டு போயிருச்சு அப்படிங்கிறனால உதயநிதி ஸ்டாலின் மைக்கை கொடுத்து கொஞ்சம் பேசுங்கன்னு சொன்னதுக்கு நான் அவருக்கெல்லாம் கருத்து சொல்றது இல்லை அப்படி போயிட்டாரு. ஏன்னா அவர் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல மாட்டாரு, வெளுத்து விட்டுருவாரு. அதனால வேற வழி இல்லாது அவர்கள் பத்தி வாய் திறக்காம அவர்களுக்கு சீமானவர்களை எதிர்க்கிறதுக்கு யாரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா திமுகவோட அந்த சில்ப செல்ஸ் சொல்லக்கூடிய ஒட்டுணிகள், திமுக தூக்கி போட எலும்புக்கு துண்டை தின்னக்கூடிய எப்படி சொல்றது நாய்களை சொல்லி நாயை கவலைப்படுத்த முடியாது. யாரு இந்த தமிழ் கேள்வின்னு சொல்லி கூட அண்டா செந்திலு இவெல்லாம் அப்படியே தேச புனிதர் மாதிரி திமுக ஆட்சி பெருசா புடுங்கிட்டு இருக்க மாதிரி பேசக்கூடிய ஆளு. அங்கிட்டு வந்து தன் மனைவி எங்கேயோ அமுச்சு விட்டுட்டு மைனர்னு வயசுக்கு வராம இருக்கக்கூடிய வீரமணி, பேரை பாருங்க வீரமணி செந்தில், இவங்கெல்லாம் ஒரு மாதிரி கேங்கா இருக்காங்க இவர்கள். அது மட்டும் இல்லாம இந்த மனோஜா அவன் என்ன பேசுறது ஆனாகப்பட்டது, நான் என்ன சொல்ல போறேன்னா திமுகவே ஒரு பொம்பளை பொறுக்கி, அந்த திமுக இருக்கக்கூடிய நானும் ஒரு பொம்பளை பொறுக்கி, இப்படிதான் அவனோட குரலே இருக்கும். ரொம்ப கேவலமான ஒரு ஆள் யாருன்னா அந்த மனோஜுகிறவ. இப்படி அது மட்டும் இல்லாம இந்த கரிகாலன் சொல்லிட்டு தமிழர்களோட பேரை, தமிழரோட அரசரோட பேரை வச்சுக்கொண்டு கரிகாலன் சொல்லி கூட அந்த கிருபா மோகன் அவனும் ஒரு பாலியல் குற்றவாளி. இவங்களோட பின்புலத்தெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு பாலியல் குற்றம் உள்ள ஆட்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவர்களை வைத்து நாம் தமிழ் கட்சியை எதிர்க்க வேண்டியது. காரணம் என்ன? ஐயா நேரடியாக பேசினா வாங்கி கட்டிட்டு போக முடியாதுங்கிறனால இந்த வாடகை நாய்களை விட்டு அவர்களுக்கு சில அறிவாலயத்திலிருந்து சில எலும்பு துண்டுகளை போட்டுட்டு பேச விட வேண்டியது. இதுல எதுக்குன்னு சம்மந்தமே இல்லாத ஒரு கூமுட்ட ஒருத்தன் இருக்கானா திருமுருகன் காந்தி. ஆவுனா நான் 35 நாளா கூப்பிட்டு இருக்கேன், சீமானோ இல்ல சீமானோ இல்ல சீமானோ இல்லடா, உன்னை ஒரு ஆளுமையாக மதிக்கிற வேலையை போடுறாங்கிற மாதிரி தானே இருக்கு. 95 பாலியல் குற்றங்கள் நடந்து பதிவாயிருக்கு. இதை பத்தி ஏதாவது ஒரு திராவிட கழகம் அண்ணன் சீமானை எதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு அந்த வலையொலி யூடியூபர்ஸும் முதற்கொண்டு இந்த கேள்விகளை எழுப்ப தயாரா இருக்காங்களா? முக்தார் மாமா முதற்கொண்டு பெரிய ஊருக்கே வெங்காயமா பேசக்கூடிய இந்த முக்தார் மாமா, அவர் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாத மானங்கட்ட மாமா, இதை பத்தி பேச சொல்லுங்க. 95 வழக்குகள் ஆயிருக்கே, 97 வழக்குகள் பதிவாயிருக்கே, வருடம் பிறந்து வெறும் 36 நாட்கள்ல இவ்வளவு ஒரு கேவலமான சம்பவம் நடந்திருக்கே. இது இந்தியாவிலேயே அதிகப்படியான பாலியல் குற்றம், 36 நாட்கள் 95 வழக்கு பதிவாயிருக்குன்னா அது தமிழ்நாடு தான். வெட்கி தலை குனிந்து சக மாநிலத்துக்கு மத்தியில நம்ம வந்து ஒரு குற்ற உணர்ச்சியோட இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. கேள்வி கேட்கிறாங்களே எல்லாம் பொதுத்தளங்கள்ல பார்த்துட்டு வெறும் என்ன 36 நாள்ல 95 பாலியல் குற்றங்கள் இருக்கு, இப்படிதான் அரசு இருக்கா? காவல்துறை தமிழ்நாட்டில் ஒரு கண்ணியமிக்க காவல்துறை, குற்றத்தை எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய காவல்துறையின் பேர் வாங்கி ஸ்காட்லாந்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டு காவல்துறை இரண்டாம் இடத்து உலக தரத்திலே இருக்குங்கிற பேர் வாங்கின காவல்துறை 95 வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கேன். ஏன் குற்றவாளிகள் 95 பேருக்கும் தண்டனை இன்னும் வாங்கி கொடுக்கல? எப்படி நடக்க விட்டது? காவல்துறை மேல நம்ம குறை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் ஆட்சியாளரோட பேச்சை கேட்டுட்டு செயல்படுறதுதான், வேற வழி இல்லை. அவர்கள் வந்து அவர்கள் செய்ய அவர்கள் கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவர்கள் போடக்கூடிய அந்த ஆர்டரை ப்ராசஸ் பண்ற வேலை யாருன்னா இந்த காவல்துறையோட வேலை. அப்ப இதை நம்ம காவல்துறை மேல குற்றம் சொல்லி ஒன்னும் ஆக போறது இல்லை. அப்ப இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு? தமிழ்நாடு நாசகாராக சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கு இந்த திராவிட மாடல் அரசுல. மக்கள் தெளிவா உணர்ந்துக்கிறோம். உங்கள் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெண் பிள்ளைகள் இல்லை என்றாலும் உங்கள் மனைவியோ உங்கள் தாயோ உங்கள் தங்கையோ பெண் பிள்ளைகள் தான். அதனால கவனமா செயல்பட்டு வருங்காலத்துல இந்த அரசை தூக்கி துப்புர எரிய வேண்டியது கடமை யார்கிட்ட இருக்குன்னா வாக்கு செலுத்தக்கூடிய நம்மள்ட்ட தான் இருக்கு. கள்ள ஓட்டு திமுக, கருணாகம் கொண்ட திமுக, இதெல்லாம் வந்து கேவலத்தின் உச்சம். ஆளக்கூடிய கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்து அரசமைக்கக்கூடிய ஒரு திமுக தன்னோட மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை உதவி ஈரோட்டு இடைத்தேர்தலை இதை செஞ்சிருக்கோம், இதுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி கேட்க துப்புள்ளாத திமுக திருட்டுத்தனமாக கள்ள ஓட்டு போறாங்க. அவங்களுக்கு கள்ள ஓட்டு போறதுன்னு புதுசா. அப்ப எதை நோக்கி பயணப்பட்டு இருக்கோம் அப்படிங்கறத நம்ம தெளிவா உணர்ந்துக்கணும். இப்ப இது போராட, அதாவது சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட்ட மே 18ல இருந்து, ஐயா அந்த கொளத்தூர் மணியில இருந்து, வீரமணியில இருந்து, சுப்பா வியில இருந்து, லூலு குரூப்ல இருந்து இவங்க யாருமே வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்திருக்கே, 95 வழக்குகள் பதிவாயிருக்கே, இதுக்கு ஏதாவது ஒரு வாய் திறந்து ஒரு போர்க்கொடி தூக்கிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை தயவு செய்து இதுக்கான ஒரு விதிவிலக்கு கொடுங்க, கடுமையான சட்டம் ஏற்றப்படணும் ஏதாவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அத்தனை பேருமே அதுக்கு பின்புலத்துல இயங்கக்கூடிய ஆட்கள். நான் சொல்லல, என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி ஐயா பெரியார் சொன்னதை கடைபிடிக்கக்கூடிய வீரமணி முதல் கொண்டு. அப்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரங்களை கையில வச்சுட்டு நம்மளை எப்படி இருக்கு பிழிஞ்சு மக்களை வந்து செதைச்சு இந்த வளங்களை, அதாவது இது வரைக்கும் நம்ம சொன்னது வந்து மனித உயிர்களா இருக்கக்கூடிய நடமாடக்கூடிய மனிதர்களோட பாலியல் குற்றச்சாட்டுகள் தான் பேசுறோம். இந்த மண்ணின் வளங்களை பாலியல் துன்புறுத்தல் செய்யக்கூடிய வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கு. அதையுமே தடுக்கிற பொருட்டு நம்ம எல்லோருக்குமே இருக்கு. இப்ப இப்ப கனிம வளத்துக்காக மதுரையில போராட்டம் நடந்து அது கைவிடப்பட்டது. இதே போல பரந்தூர் விமான நிலையம் அங்க வந்து விளைநிலங்கள் இருக்கக்கூடிய இடத்துல விமான ஓடுதளங்கள் அமைக்க பாடுபட இருந்த திமுக அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய மக்களும் நாம் தமிழர் கட்சியும் இருக்கு. அப்ப இந்த மண்ணினோட வளங்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குறது யாருனாலும் இந்த திமுக தான். அதனால மக்கள் தெளிவா உணர்ந்து நாம் என்ன செய்ய போறோம், வரும் காலகட்டத்துல யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்குமோ அவங்களுக்கு வாக்கு செலுத்தினா மட்டும்தான் நம் வளங்கள் முதற்கொண்டு நம் வீட்டு பிள்ளைகள் முதற்கொண்டு அனைவருமே பாதுகாக்க முடியும். இதை கருத்துல உணர்ந்துகிட்டு சரியான வேலையை செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த காணொலியை நிறைவு செய்வோம். திரும்ப ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு பெண்களாக இருந்தாலும் சரி, வெளியிலிருந்து வரக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட கற்பு பாதுகாக்கக்கூடிய கடமை யாருக்கு இருக்கு அப்படின்னா நம்ம அரசுக்கு தான் இருக்கு.